வணக்கம். இன்னைக்கு நம்ம குறுந்தொகையோட இருபத்தி ஆறாவது பாடல் பார்க்க போகிறோம். இந்த பாடல் குறிஞ்சி திணையில் அமைஞ்ச பாடல். இது வரைக்கும் நம்ம பார்த்த குறுந்தொகை பாடல்களிலே மிகப்பெரிய பாடல் இதுதான். எட்டு வரிகளை கொண்ட பாடல். இந்த பாடலை எழுதியவர் பேர் கொல்லன் அழிசி. பாடலுக்கான சுச்சுவேஷனை முதல்ல பார்ப்போம். இந்த சுச்சுவேஷன் நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். ஒரு இளைஞன் மீது ஒரு பெண்ணுக்கு காதல். அதனால் அவளுடைய உடலில் சில மாற்றங்கள், அவளுடைய நடவடிக்கைகளில் சில மாற்றங்கள் வருது. ரொம்ப மெலிஞ்சிருக்கா, சாப்பாட்டில் ஆர்வம் இல்லாமல் இருக்கா, எங்கேயோ ஒரு ஒரு திசையை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கா, கேள்வி கேட்டால் பதில் சொல்கிறதில்ல. அது வரைக்கும் பார்த்து பார்த்து ஆடைகள் அணிகலன்கள்லாம் அணிஞ்சிட்டு இருந்தவ இன்றைக்கி ஏதோ ஒன்று போட்டுட்டு காதில் கழுத்துலலாம் நகை இல்லாமல் உட்காந்துருக்கா. இதெல்லாம் பார்த்து அந்த பெற்றோருக்கு ஒரு கவலை வந்துடுது. இவளுக்கு ஏதோ ஆயிடுச்சு போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வெளியே இருந்து ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்து குறி கேட்குறாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த குறி பார்க்குறவ என்ன சொல்கிறா, தெய்வங்கள் வந்து இவ மேலே கோபமாக இருக்கு, அதனால் நீங்கள் வந்து இந்த பரிகாரம்லாம் செஞ்சாதான் இவ குணமாவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் உண்மையில் அவளுக்கு வந்திருக்கிறது காதல் நோய் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காதலியோட தோழிக்கு தெரியும். அவள் பக்கத்தில் நின்று இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்போ அவ சொல்கிறதாக இந்த காட்சி. முதல்ல பாடலை படிக்கிறேன். அரும்பு அற மலர்ந்த கருங்கால் வேங்கை மேக்கு எழு பெருஞ்சினை இருந்த தோகை பூக்கொய் மகளிரில் தோன்று நாடன் தகான் போல தகான் போல தான் தீது மொழியினும் தன் கண் கண்டது பொய்க்குவதன்றே தேக்கொக்கு தேக்கொக்கு அருந்து முள் எயிற்று துவர்வாய் வரை ஆடு வன் பரழ் பரழ் தந்தை கடுவனும் அறியும் அக்கொடியோனையே. அங்கங்கே சில சின்ன சின்ன தப்புகள்லாம் இருந்தது. ஒவ்வொரு வரியாக படிக்கும்போது சரியாக படிச்சிருவோம். முதல் வரி, அரும்பு அற மலர்ந்த கருங்கால் வேங்கை. ரொம்ப எளிமையான வர்ணனை தான். கருங்கால் வேங்கை, ஒரு ரெண்டு பாட்டு முன்னால் பார்த்தோம். கருங்கால் மரத்தை பற்றி, அதாவது கருப்பான அடிப்பகுதியை உடைய மரம் அப்படின்னு அர்த்தம். இங்கே வந்து அது வேங்கை மரம். கருங்கால் வேங்கைனா கருப்பான அடிபாகத்தை கொண்ட வேங்கை மரம். அரும்பு அற மலர்ந்தது, அதாவது அந்த மரத்தில் ஒரு மொட்டு கூட இல்லை, அரும்புகளே இல்லாமல் முழுக்க மலர்களாக நிறைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லலாம். அல்லது அறக்கு வந்து முழுமையானன்னு ஒரு அர்த்தம் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அரும்புகளெல்லாம் முழுமையாக மலர்ந்து விட்ட அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் எடுத்துக்கலாம். அதாவது அந்த மரத்தில் கொஞ்சம் கூட ஒரு அரும்பு கூட இல்லை, முழுக்க முழுக்க மலர்ந்துருச்சு, முழுக்க வேங்கை மலர்களாக இருக்கு. அந்த வேங்கை மலர்களோட மேக்கு எழு பெருஞ்சினை, அப்படி மேல் நோக்கி வளர்கிற, மேல் நோக்கி எழுகிற பெரிய கிளையில் இருந்த தோகை, ஒரு தோகை உட்காந்துருக்கு. தோகை உட்காந்துருக்குன்னா தோகை இல்லை, அங்கே வந்து தோகை உள்ள மயில் உட்காந்துருக்கு. அதை வந்து தோகை அப்படின்னு மட்டும் சொல்கிறாங்க. அது பேர் ஆகு பெயர்னு பேர். ஊர் சிரித்ததுன்னு சொல்கிறோம். உண்மையில ஊர் சிரிக்கிறது இல்லை, ஊரில் இருக்கிற மக்கள் தான் சிரிக்கிறாங்க. அந்த மாதிரி அதுக்கு பேர் ஆகு பெயர்னு சொல்லுவாங்க. தோகை அப்படின்னா தோகை உள்ள மயில் அங்கே உட்காந்துருந்தது. எங்கே உட்காந்துருந்ததுன்னா அந்த வேங்கை மரத்தோட மேல் நோக்கி செல்கிற ஒரு பெரிய கிளையில உட்காந்துருந்தது. அந்த மயில் எப்படி இருந்ததான், பூக்கொய் மகளிரில் தோன்றும்.
அந்த வேங்கை மரத்துல பூ பறிக்கிறதுக்காக சில பெண்கள் வராங்க, மேலே ஏறி பூக்களை பறிக்க பார்க்குறாங்க. அப்போ அந்த பெண்களுக்கும் இந்த மயிலுக்கு வித்தியாசமே இல்லையா? அப்படியே அந்த பெண்களை போலவே இந்த மயில், அந்த மயிலை போல இந்த பெண் இருந்தது, அல்ல அந்த பெண் சாரி அந்த பெண்ணை போல மயில் இருந்தது அப்படின்னா அந்த மயிலை போன்ற பெண்கள் அந்த நாட்டில் இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அப்படிப்பட்ட பெண்களை போல் பெண் மயில் பெண்களை போல தோன்றுகிற நாடன் அந்த நாட்டை சேர்ந்தவன் தகான் அப்படிங்கிறான். தகான்னா இவளுக்கு அவன் தகுதியாக மாட்டான் போல தான் தீது மொழியினும், இந்த பெண்ணுக்கு அந்த ஆண் தகுதியாக மாட்டான்னு நினைச்சு இந்த குறி சொல்ல வந்த பெண் ஏதேதோ சொல்கிறாள். அதுதான் தீது அப்படிங்கிறான். தீதான விஷயங்கள், நீ சொல்றதெல்லாம் தீங்கு, அதெல்லாம் கெட்டது, இவளுக்கு இது அது வந்து நல்ல நல்லது கிடையாது, அவளுக்கு நல்லது செய்யக்கூடியவன் அந்த காதலன் தான், நீ சொல்றது எல்லாமே கெட்டது அப்படின்னு சொல்லிடுறான். அப்படி நீ கெட்டதை சொன்னாலும் தான் தீது மொழியினும் தன் கண் கண்டது பொய்க்குவதன்றே. கண்ணால பார்த்ததை பொய்ன்னு யாராவது சொல்லுவாங்களா? யாரா அது கண்ணால பார்த்தது அப்படின்னா அதுதான் அடுத்த மூணு பாட்டுல அதை அந்த காட்சியை காட்டுது காட்டுறான். தேக்கொக்கு அப்படின்னா தேன் போன்ற மாம்பழம். கொக்குன்னா மாமரம்னு ஒரு அர்த்தம் இருக்கான். இந்த இடத்துல மாம்பழத்தை குறிக்குது. தேன் போன்ற மாம்பழத்தை அருந்து அருந்துகிற சாப்பிடுகிற முள் எயிற்று துவர்வாய். முள் முள் எயிறு அப்படின்னா முள் போன்ற பற்கள், முள் போன்ற பற்களை கொண்ட துவர்வாய். துவர்வாய் அப்படிங்கிறது வந்து அந்த சிவந்த வாய். துவர் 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 அப்படிங்கிறது வந்து சிவப்பை குறிப்பிடுகிற சொல். துவர்னா பவளம்னு நினைக்கிறேன். பவளம், பவளத்து பவளம் சிவப்பாக இருக்கும், அதனால சிவப்பான வாய். வரை ஆடு, வரைன்னா மலை, மலைகளில் ஆடுகிற வன் பரள், வலிமையான பரள் அப்படின்னா குரங்கு குட்டி, குரங்கு குட்டியோட குரங்கு குட்டியை குறிப்பிடுற சொல் பரள். யானை யானை குட்டின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி குரங்கு குட்டியை வந்து குரங்கு பரள்னு சொல்லுவாங்க. பரள் தந்தை, அந்த குரங்கு குட்டியும் அதோட தந்தையும் கடுவன், கடுவன் கடுவன்னா ஆண் குரங்கு, ஆண் குரங்கும் அறியும கொடியோனையே. அந்த குட்டி குரங்குக்கும் அதோட அப்பா ஆகிய கடுவன் குரங்குக்கும் அந்த கொடியவனை தெரியும். யார் அந்த கொடியவன்? இவளோட காதலன். ஸோ மறைமுகமாக இவ ஒருத்தனை காதலிக்கிறா, அவனால தான் இவளுடைய உடல் மாறுபட்டிருக்கே தவிர இந்த பெண் சொல்கிற மாதிரி இவளுக்கு வந்து ஒன்றும் தெய்வ குத்தம்லாம் ஒன்றும் கிடையாது, இவ நல்லா தான் இருக்கா, இவளை வந்து அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க, எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இன்டைரக்டாக சொல்கிறான். அதாவது தொகுத்து இப்போ அர்த்தத்தை சொன்னால், அரும்புகளே இல்லாமல் முழுவதுமாக மலர்ந்த கருப்பான அடிபாகத்தை கொண்ட வேங்கை மரம், அதில் மேல் நோக்கி எழுகிற ஒரு பெரிய கிளை, அதில் ஒரு மயில் உட்கார்ந்துருக்கு. அந்த மயிலை பார்க்கும்போது அந்த மரத்தில் பூக்களை பறிப்பதற்காக வருகிற பெண்களைப் போலவே தோன்றுகிறது. அப்படிப்பட்ட மலை நாட்டைச் சேர்ந்த ஒருவன் இவளை காதலித்தான், காதலிக்கிறான். இவங்க ரெண்டு பேரும் ஒரு சோலையில சந்திச்சு பேசிய போது அந்த சோலையில இருந்த தேன் போன்ற மாம்பழங்களை தின்று கொண்டிருந்த முள் போன்ற பற்களை உடைய சிவந்த வாயை உடைய மலைகளில் ஆடக்கூடிய வலிமையான குரங்கு குட்டியும் அதனுடைய தந்தையாகிய கடுவனும் பழங்களை தின்று கொண்டே இவர்களை வேடிக்கை பார்த்தன. அவர்களுக்கு இந்த காதலனை பற்றி தெரியும், இந்த காதலனும் இவளும் விரும்புகிறார்கள் என்பது தெரியும், அந்த கொடியவனை தெரியும். ஆனால் இந்த குறி சொல்ற பெண் அவன் இவளுக்கு தகுதியாக மாட்டான் அப்படிங்கிற மாதிரி தப்பு தப்பா என்னென்னவோ சொல்றா, இதை நம்பாதீங்க அப்படின்னு சொல்றான். ரொம்ப நயமான பாட்டு. நேத்து நம்ம படிச்ச குறுகு ஞாபகம் இருக்கா? அதோட ஒப்பிட்டு பார்த்தா இன்னும் நயம் அதிகரிக்கும். நேத்து வந்து என்ன சொன்னா அந்த காதலி, குறுகு குறுகு அப்போ வந்து இவங்க சந்திச்ச போது அந்த இடத்துல குறுகு இருந்தது, ஆனா பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா அது சாட்சி சொல்லாது, சொன்னாலும் யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. தோழி அதையே இப்ப ரிவர்ஸ்ல சொல்றா. இவங்க ரெண்டு பேரும் சந்திச்ச போது அங்க ஒரு குரங்கு குட்டி இருந்ததுப்பா, அங்க ஒரு குரங்கு இருந்தது, அந்த குரங்கு கூட வந்து இவங்களோட காதலுக்கு சாட்சி சொல்லும் அப்படிங்கிறா. இதுல வந்து பல பல கோணங்கள்ல இதை பார்க்கலாம். ஒண்ணு, அட குரங்குக்கு கூட தெரிஞ்ச விஷயம் குறி சொல்ற இந்த பெண்ணுக்கு தெரியலையே அப்படிங்கிற ஒரு குறிப்பு. அது அதை வந்து மறைமுகமா இவ வந்து சொல்றான். நேரடியாக அந்த பாட்டில் அதை குறிப்பிடல. குரங்குக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் இவளுக்கு தெரியாம இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது ஒண்ணு. ரெண்டாவது, கொடியோன் அப்படிங்கிற வார்த்தை அவனை காதலனை குறிப்பிடுறதுக்கு பயன்படுத்துறதுனால அவனை ஏன் கொடியவன்கிறா, இவளை இன்னும் வந்து பெண் கேட்காம இருக்கானே, அவன் என்ன பண்ணியிருக்கணும்? இப்போ இப்போ இந்த பெண்ணுக்கு உடம்பு சரியில்லாமல் இவ இருக்கா அப்படிங்கிறத பார்த்து பெற்றோர் குறி கேட்ட மாதிரி தன் காதலிக்கு மனம் சரியில்லை, தன்னை திருமணம் செய்து கொள்ள அவள் விரும்புகிறாள் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு டக்குன்னு அவன்ல வந்து பெண் கேட்டிருக்கணும், கேட்கலையே, அப்ப அவன் கொடியவன் தானே அப்படிங்கிறதுனால கொடியோன் அப்படிங்கிற வார்த்தையை போடுறா அப்படின்னுட்டு நம்ம சொல்லலாம். அடுத்து இந்த தகான் அப்படின்னு ஏன் சொல்லணும்? இந்த குறி சொல்ற பெண்ணுக்கும் இவங்க காதலிக்கிற விஷயம் தெரியும். அவ எத்தனை பேரை பார்த்திருப்பா யோசிச்சு பாருங்க. எத்தனை வீட்டுல இந்த மாதிரி அவளை குறி சொல்ல கூப்பிட்டுருப்பாங்க, பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருக்க மாட்டாளா இது வந்து லவ் மேட்டர்ன்ட்டு. இவளுக்கு தெரியும். ஆனாலும் அதை சொல்லாம வேற ஏதோ தெய்வ குத்தம் அப்படிங்கிறா. ஏன் சொல்றா? இந்த காதலன் அவளுக்கு தகுதியாக மாட்டான்னு இந்த குறி சொல்ற பொண்ணு நினைக்கிறா. அதை சொல்றதுக்கு நீ யாரு? அவன் தகுதியானவன் தான் அப்படின்னு மறைமுகமா சொல்றா இவ. தகான் போல தான் தீது மொழியினும், அவன் இவளுக்கு தகுதியாக மாட்டான்னு நினைச்சு நீ போய் சொன்ன என்ன, அந்த குரங்கு உண்மையை சொல்லும் அப்படிங்கிறான். இதுல இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு கோணமும் உரையில படிச்சேன். இந்த வேங்கை மரத்துல மயில் உட்காந்துருக்கு, பெண்கள் பூ பறிக்க வராங்க. இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. ரெண்டும் மயில் மாதிரி தான் இருக்கு, பெண்ணும் மயில் மாதிரி தான் இருக்கா, மயிலும் மயிலா தான் இருக்கு. ஆனா பெண்கள் வேங்கை மரத்துல அந்த பூவை பறிச்சு வேங்கை மரத்தை அழகா குறைக்கிறாங்களாம். ஒரு மரத்துல நல்லா பூத்து குலுங்குற மரத்துல இருந்து பூக்களை பறிச்சுக்கிட்டே போனா அது வந்து வெத்து மரமா நிற்கும், அதோட அழகா பறிக்கிறாங்க அவங்க. ஆனா மயில் ஏற்கனவே அழகா இருக்கிற வேங்கை மரத்துல வந்து உட்காந்து அதை இன்னும் அழகுபடுத்துதான். மயில் உட்காந்த மரம் இன்னும் கொஞ்சம் அழகா இருக்கும். அந்த மாதிரி முதல்ல மயில் போய் அந்த மரத்தில் உட்காரும்போது அச்சச்சோ இந்த பெண்கள்லாம் போய் பூ பறிக்கிற மாதிரி இந்த மயிலும் போய் பூ பறிக்க போகுதே அப்படின்னு தான் நினைப்பாங்க எல்லாரும். ஆனால் மயில் பூக்களை பறிக்காது, அங்கே உட்காந்து அந்த மரத்தை இன்னும் அழகுபடுத்தும். அதுபோல என் இவளுடைய காதலன் இவளுடைய நலங்களை குறைத்து விட்டான், இவ வந்து ரொம்ப வருத்தத்தில் இருக்கா, இவ உடம்பு மெலிஞ்சு போகுது அப்படி இப்படின்லாம் கவலைப்படாதீங்க. அவன் இவளுக்கு கெடுதல் செய்கிறவன் கிடையாது. அவன் இவளை திருமணம் கேட்டு பெரு திருமணத்துக்கு பெண் கேட்டு வருவான், இவளை திருமணம் செய்து கொண்டு வாழ், இப்போ ஒல்லியா போன இந்த பொண்ணு வந்து நல்லா குண்டு புஷ்கா மாதிரி ஆயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு இன்டைரக்டா சொல்றான். அந்த மயில் மரத்துல பூக்களை பறித்து மரத்தை அழகை குறைக்காமல் மரத்தில் சென்று உட்கார்ந்து அதோட அழகை கூட்டுவது போல காதலன் இவளை திருமணம் செய்து கொண்டு இவளை இன்னும் அதிக சந்தோஷமாக வைத்துக் கொள்வான் அப்படிங்கிற அந்த காட்சியை தான் தோழி சொல்றா அப்படின்னு ஒரு ஒரு உரையில படித்தேன். அது ஒரு இன்டர்பிரிட்டேஷன் தான். நான் ஏற்கனவே பல முறை சொன்ன மாதிரி நம்மளோட இன்டர்பிரிட்டேஷன் தான். கவிஞர் அப்படி நினைச்சு எழுதினாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. கவிஞர் சொல்றது ரொம்ப சிம்பிள். வேங்கை மரம், அது மேலே மயில் இருக்கு, அந்த மயிலை பார்க்கும்போது பூ பறிக்க வர பெண்கள் மாதிரி இருக்கு. அப்படிப்பட்ட நாட்டை சேர்ந்த இவன் இவளை சந்தித்த போது அங்கே இருந்த ஒரு குரங்கும் அதோட குட்டியும் அவங்களை பார்த்தது. அவங்களுக்கே தெரிஞ்ச அந்த விஷயம், இவ வந்து வேற என்னவோ தப்பு தப்பா சொல்றாளே அப்படிங்கிறதோட அவர் நிறுத்திட்டார். அதுக்கு மேலே இருக்கிற இன்டர்பிரிட்டேஷன்ஸ் எல்லாம் நாம சேர்த்து நம்மளுடைய ரசனையை மேம்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த பாட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான உணர்வுகளை உண்டாக்குங்கிறது தான் இந்த வகை பாடல்களோட ஒரு சிறப்பம்சம். இந்த நம்ம வாழ்க்கையில சந்திச்சிருக்கக்கூடிய, நாம யோசி நாம சிந்திச்சிருக்கக்கூடிய விஷயங்களை அடிப்படையாக வைத்து அதை வந்து இந்த குறுந்தொகை பாடலின் மீது ஏற்றி நாம் ஒரு கருத்தை புரிந்து கொள்ளும்போது அது வந்து ஒரு இரட்டிப்பு சந்தோஷம் தருகிறது. குறுந்தொகையோட இருபத்தி ஏழாவது பாடல் பார்ப்போம். நன்றி.